ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஏகாதசி. இந்த நன்னாளில் மகாவிஷ்ணுவின் இந்த ஒரு நாமத்தை சொன்னாலே எப்பேற்பட்ட கஷ்டமான முரண்பாடான சூழ்நிலைகளிலும் நாம் சிக்கி தவிக்கும் போது சரியான முடிவெடுக்கும் ஆற்றலை திருமால் நமக்கு தந்தருள்வார் என்பது நிச்சயம். அது என்ன நாமம் என்பதை நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்டு இந்த தினத்தில் நாம் அதை சொல்லி பலன் பெறுவோம். தன்னை கிருஷ்ணன் வஞ்சித்து கொன்று விட்டான்னு கர்ணன் தனது தந்தை சூரிய பகவான்கிட்ட போய் சொல்றார். அதற்கு அவர் என்ன பதில் அளித்தார் அதை நாம தெரிந்து கொள்ளலாம். பாரத போர்ல கர்ணன் மரணமடைந்தான். மரணத்துக்கு பின் அவனுடைய தந்தை சூரிய பகவானோட இருப்பிடத்தை அடைந்தான். அவர்கிட்ட போய், தந்தையே, நான் என்னுடைய நண்பன் துரியோதனனுக்கு செஞ்சோற்று கடன் தீர்க்க வேண்டும்ன்ற நல்ல எண்ணத்துலதான் அவன் பக்கம் போய் போர் புரிந்தேன். ஆனால் இந்த வஞ்சகனான கண்ணன் என்னை வஞ்சித்து வீழ்த்தி விட்டானேன்னு சொல்லி புலம்புறான். இல்லை கர்ணா, கண்ணனை வஞ்சகன்னு நீ சொல்லாதே, நீ ஒரு தவறு செய்துட்ட. செஞ்சோற்று கடன் தீர்ப்பதுன்றது சிறந்த தர்மம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கண்ணனும் சாமானிய தர்மங்களை விட உயர்ந்த விசேஷ தர்மமாக விளங்குபவன். கிருஷ்ணம் தர்மம் சனாதனம்னு அதனால் தான் சொல்கிறோம். அந்த கண்ணன்ற விசேஷ தர்மத்துக்கும் செஞ்சோற்று கடன் தீர்த்தல்ன்ற சாமானிய தர்மத்துக்கும் முரண்பாடு வருகையில் விசேஷ தர்மத்தை தான் நாம் கை கொள்ள வேண்டும். நீ அதை விட்டுவிட்டு சாமானிய தர்மத்தை கை கொண்டாய், விசேஷ தர்மத்தை கைவிட்டாய், அதனால் தான் நீ அழிந்தாய்ன்னு சூரிய பகவான் சொல்றார். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பது உயர்ந்த தர்மம். அதற்காக ஹிரண்யனுடைய பேச்சை கேட்டு பிரகலாதன் நடந்தானா என்ன? நரசிம்மன்ற விசேஷ தர்மத்தை அல்லவா அவன் கை கொண்டான். விபீஷணன் என்ன செய்தான்? தன்னுடைய அண்ணன் ராவணனுக்கு நன்றி பாராட்ட வேண்டிய சாமானிய தர்மத்தை கைவிட்டான். விசேஷ தர்மமான ராமனை வந்தல்லவா பற்றினான். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்பதற்காக கைகேயின் ஆசைக்கு பரதன் உடன்பட்டானா என்ன? மகனே, நீ சாமானிய தர்மங்களை நிச்சயம் பின்பற்ற வேண்டும், இதுல கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. ஆனா விசேஷ தர்மத்தோடு அதற்கு முரண்பாடு ஏற்படும் சூழ்நிலையில நீ விசேஷ தர்மத்தை தான் முக்கியமாக கை கொள்ள வேண்டும். அந்த வகையில கண்ணனே அனைத்து தர்மங்களுக்கும் சாரமான அவனே விசேஷ தர்மம்ன்றத நீ உணரணும் சூரிய பகவான் சொல்றார். வடமொழியில் விருஷம் என்றால் தர்மம்னு பொருள், விருஷா கபிகி என்றால் தர்மமே வடிவானவர் என்பது பொருள். கர்ணனுக்கு சூரியன் உபதேசித்தபடி தர்மமே வடிவானவராக திருமால் விளங்குவதால் விருஷா கபிகி என்று அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் 102வது திருநாமம். திருமாலின் 1000 திருநாமங்களில் இது விசேஷ திருநாமம்.
வ்ருஷாகபயே நமஹ
என்ற திருநாமத்தை தினமும் சொல்லி வந்தால் முரண்பாடான சூழ்நிலைகளில் நாம் சிக்கி தவிக்கும் போது, சிக்கிக் கொள்ளும் போது சரியான முடிவெடுக்கும் ஆற்றலை அந்த திருமால் நமக்கு தந்தருள்வார் என்பது நிச்சயம்.
வ்ருஷாகபயே நமஹ.
ஸ்ரீ கிருஷ்ணா, உன் திருவடிகளே சரணம். அடுத்த பதிவில் வேறொரு விஷயத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.